எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். அதாவது குரு தற்போது மிதுன ராசியில சஞ்சரிச்சிட்டு இருக்காருங்க. இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சரியான குரு பெயர்ச்சி எப்போ அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் தான் குரு பெயர்ச்சி நடக்க போகுது. ஆனால் அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்றது என்னன்னா, குரு பகவான் தற்போது மிதுன ராசியில இருப்பாருங்க. கொஞ்சம் வேகமா கொஞ்சம் ஃபாஸ்டா கடக ராசிக்குள்ள நுழைந்து உச்சம் பெற்று மீண்டும் வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து மிதுனத்துக்குள்ள வந்துருவாருங்க. சரிங்களா? அதுதான் அதிசார குரு பெயர்ச்சி. அதாவது ஒரு வேகமா, அதாவது ஒரு சில குறிப்பிட்ட ஒரு 46 நாட்கள்ல குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா வேகமா கடகத்துக்குள்ள நுழைந்து உச்சம் பெற்று மீண்டும் பின்னோக்கி நகர்ந்து வக்ரம் பெற்று மிதுனத்துக்குள்ள வந்துருவாருங்க. அதுதான் வந்து அதிசார குரு பெயர்ச்சி. அப்போ குரு பகவான் ரொம்ப வேகமா இயங்கும் போது கிடைக்கக்கூடிய பலன்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமா இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு 46 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரம் பெற்ற தன்மையில இருக்கும்போது கிடைக்கக்கூடிய ஒரு பலன்கள் வந்து ரொம்ப அளப்பரியாத பலன்களா இருக்கும், ரொம்ப மிகையான பலன்களா இருக்கும், ரொம்ப வேகமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஒரு வருஷத்துல குரு தரக்கூடிய பலன்களை 46 நாட்கள்ல கொடுப்பாருங்க. அதுதான் இந்த அதிசார குரு பெயர்ச்சியோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில இந்த அதிசார குரு பெயர்ச்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி குரு பகவான் கடகத்துக்குள்ள நுழையிறார். சரிங்களா? உச்சம் பெற்று டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் கடகத்துல இருப்பாருங்க. சரிங்களா? அதன் பிறகு வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் மிதுனத்துக்குள்ள வந்துடுவார். அப்ப அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது இந்த 46 நாட்கள், அதாவது இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த பலன்களானது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இது வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது, யார் யாருக்கு என்ன மாதிரியான தன்மைகள் கிடைக்கும், என்ன மாதிரியான ஏற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில கிடைக்க போகுது, யார் மூலமாக என்ன கிடைக்குன்றதை தெளிவா பார்க்கலாம் வாங்க. அந்த வகையில கடகம் ஆயில்யத்துல பிறந்தவங்களுக்கு அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். கடகம் காலபுருஷனுக்கு 4வது ராசி. ஆயில்யத்துடைய அதிபதி யாருன்னு பார்க்கும்போது புதன் பகவான். கடகம் ஆயில்யத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும்? அதாவது ஆயில்யத்துல பிறந்தவங்களுக்கு குரு பகவான் ராசிக்குள்ள வர்றது ஒரு சிறப்பு தான். சரிங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகளுக்கு தகுந்த வெற்றி வாய்ப்புகளை குரு பகவான் கொடுப்பார். நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வருமானம், லாபம் மிகையாக கிடைக்கும். ரெண்டாவது, ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு இருக்காருங்க. ராசிக்கு 6ஆம் அதிபதி ராசிக்குள்ள வந்து உட்காரும் போது என்னன்னா, இந்த காலகட்டங்கள்ல அந்த நன்மை தீமை ரெண்டுமே கலந்த ஒரு கலப்பு பலன்களா வாழ்க்கையில கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் வருமானமும் வரும், அதுக்கேற்ற செலவுகளும் இந்த காலகட்டத்துல உண்டு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி கடன் வாங்கிய கடனை வந்து அடைக்கிறதுக்கான சில வழிகள் தற்போது பிறக்கும். அதே மாதிரி எதிரிகளால் சில ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு. கண்டிப்பா எதிரிகள் இருப்பாங்க. இந்த மறைமுக எதிர்ப்புகள் வாழ்க்கையில உண்டு. வேலை ரீதியாகவும் இருக்கும், தொழில் ரீதியாகவும் இருக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல. ஏன்னா 6ஆம் அதிபதி ராசிக்குள்ள வந்து உட்காராரு. அப்ப எதிரிகளை கண்டிப்பா சம்பாதிச்சுப்பீங்க, அந்த எதிரிகளை ஜெயிக்கவும் செய்வீங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்துல கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் உபாதைகள் சார்ந்த விஷயங்கள் அவ்வப்போது கொஞ்சம் கொடுக்கும். அதை மட்டும் கொஞ்சம் நீங்க பார்த்துக்கணும். ரெண்டாவது, கொழுப்பு சம்பந்தப்பட்ட சர்க்கரை சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொடுக்கும். அதை கொஞ்சம் நீங்க பார்த்துக்கணும். அதே மாதிரி ராசிக்கு 7ஆம் இடத்தையும் 7ஆம் அதிபதியும் சனி பகவான் பார்க்கறதுனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சனி ஓரளவுக்கு வலுவா இருக்காருங்க. அப்ப சனி வலுவா இருக்கிறதுனால வேலையாட்களால் ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு, நண்பர்களால் ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு, வேற்று மொழி வேற்று மதம் சார்ந்த நபர்களால் ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு. மனைவி கணவன் வழியில உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும், அவங்களுடைய உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். திருமண வாழ்க்கையில இருந்து வந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் குறையும். சரிங்களா? முழுமையா சரியாகாது, குறையும். சரிங்களா? அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையா இருப்பாங்க. நண்பர்கள் கூட்டு தொழில் சார்ந்த வழியில ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு. வேலையாட்களால் ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு. சுய தொழில் செய்யறவங்களுக்கு அந்த செய்கின்ற தொழில ஓரளவுக்கு வருமானத்தையும் சம்பாதிக்க முடியும். அதே மாதிரி பணத்தையும் சேமித்து வைக்க முடியும். இப்போ பணத்தை சேமிக்கிறதுக்காக சில விஷயங்களை தற்போது நீங்க மேற்கொள்வீங்க. சரிங்களா? அதாவது நம்ம வாழ்க்கையில நம்ம என்னடா பண்றோம், நம்ம சம்பாதிக்கிறோம், செலவாகுது, இப்படிதான் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், அடுத்து நம்ம வாழ்க்கையை எப்படி நகர்த்தி கொண்டு போறது, நம்ம எப்படி வந்து அடுத்த கட்டத்துக்கு போறது, இப்படிப்பட்ட எண்ணங்கள், இப்படிப்பட்ட யோசனைகள் மனசுல அதிகரிக்கும். ஸோ அதற்காக சில முடிவுகள், சில படிகளை நீங்க எடுத்து வைப்பீங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம தந்தை வழியில இருந்து வந்த பிரச்சனைகள், தந்தைக்கும் உங்களுக்கும் இடையேயான கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள், அல்லது தந்தையினுடைய ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் தற்போது சரியாகும். ஓரளவுக்கு உறுதுணையா இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். எல்லா வகையிலும் ஒரு சில ஏற்றங்கள், ஒரு சில ஆதாயங்கள் மிகையாக உங்களோட வாழ்க்கையில கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். தடைப்பட்ட காரியங்கள், தடைப்பட்ட சுபகாரியங்கள் தற்போது விரைவாக நடக்கும். குடும்பத்துல ஓரளவுக்கு சின்ன சின்னதா ரெண்டாம் இடத்த கேது இருக்கிறதுனால சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், குழப்பங்கள் சார்ந்த விஷயங்கள் பேச்சால தான் வரும். முடிஞ்ச வரைக்கும் பேச்சை குறைச்சிக்கிட்டாவே போதும், ரொம்ப நல்லாவே வருவீங்க. அதாவது நீங்க நல்லா பேசுவீங்க, ஆனா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் பேச்சை குறைச்சு, உங்களுடைய பேச்சு மற்றவங்களுக்கு எரிச்சலை கொடுக்கும்.
அதனால் பிரச்சனை அப்படின்றது வரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம், அதாவது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் சும்மா ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பீங்க, அது வந்து அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அது வேற மாதிரி கன்வே ஆகி அதனால உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும். சரிங்களா? என்னடா அது நான் எதுவுமே பேசலையே, ஏன் இப்படி பண்றாங்கன்ற யோசிக்க தோணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது கொஞ்சம் வார்த்தைகளை அளந்து பேசுங்க. 1-2 வார்த்தையை பேசிட்டு கடந்து போயிடுங்க சில இடத்துல. அதே மாதிரி திருமணமான பெண்களுக்கு நான் சொன்ன மாதிரி குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் இன்னும் கிடைக்காம இருக்கா தற்போது கிடைக்குங்க. ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடியுங்க. அதே மாதிரி பிள்ளைகளால் குழந்தைகளால் ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த பிள்ளைகளை நினைத்து இருந்த கவலைகள் தற்போது சரியாகும். சரிங்களா? என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல, என் பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, என் பையனுக்கு சரியான வேலை இல்லை. ஸோ இது மாதிரியான வகையில நீங்க ஏதாச்சும் ஒரு வகையில உங்க குழந்தைகளை நினைச்சு உங்க பிள்ளைகளை நினைச்சு நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. என் பையன் சரியா படிக்க மாட்டான். ஸோ ஏதோ ஒரு விஷயம் வயசுக்கு ஏற்ற மாதிரி. சரிங்களா? ஸோ ஒரு கவலைகளை நீங்க இருக்கீங்கன்னா அந்த கவலைகள் குறையும். சரிங்களா? அது சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வெளியே வருவீங்க. அவங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும். அது மட்டும் இல்லாம பூர்வீகம் சம்பந்தப்பட்ட வழியில சில நல்ல விஷயங்கள் உண்டுங்க. குலதெய்வ அனுகிரகம் கண்டிப்பாக உண்டு. குலதெய்வ வழிபாடு அதிகமா மேற்கொள்ளுங்க. ரொம்ப நாளா செலுத்த முடியாத நேர்த்தி கடன்கள் இப்போதைக்கு செலுத்த முடியும். பாக்கியத்துல சனி, ராசிக்குள்ள குரு, ஆன்மீக தேடல்கள் அதிகரிக்கும். ஆன்மீகத்துக்குள்ள அதிகமா போவீங்க. கோயில்களுக்கே போகாத கூட கோயில்களுக்கு போக ஆரம்பிப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த காலகட்டங்கள் சில நல்ல விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை மிகைப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா விவசாயம் சம்பந்தப்பட்ட, இரும்பு சார்ந்த, பணம் சம்பந்தப்பட்ட, கணக்கு சம்பந்தப்பட்ட, டீச்சிங் செக்டார்ல கூடிய, பேங்க் செக்டார்ல கூடிய நல்ல ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. நல்ல ஏற்றங்கள் மிகையாக எங்களுடைய வாழ்க்கையில தொழில் விளைவுகளை உறுதியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.